ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் சொன்னால், ஒரே வருடத்தில் பனிரெண்டு தமிழ் படங்களில் நடித்த சிவாஜி அப்படிங்கிற விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நடிகர் திலகம் sivaji ganesan ஒரே வருடத்தில் அதிகபட்சமாக பனிரெண்டு தமிழ் படங்களில் நடித்திருக்கிறார். அந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டு. ஒரு பெரிய கதாநாயக நடிகர் இத்தனை படங்களில் நடிப்பது ஆச்சரியம்தான். அதுவும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலங்களில் நடித்திருப்பது மிகவும் ஆச்சரியம். இப்போது அந்த படங்களை பற்றி பார்ப்போம். ஹிட்லர் உமாநாத், ஊருக்கு ஒரு பிள்ளை, வா கண்ணா வா, கருடா சௌக்கியமா, சங்கிலி, வசந்தத்தில் ஒரு நாள், தீர்ப்பு, தியாகி, துணை, பரீட்சைக்கு நேரமாச்சு, ஊரும் உறவும், நெஞ்சங்கள் ஆகிய பனிரெண்டு படங்கள். ஆனால் மற்ற கதாநாயக நடிகர்கள் இதற்கு மேலும் நடித்திருக்கிறார்கள். ஆனால் சிவாஜி போன்ற பெரிய சாதனையாளர்கள் நடிப்பது ஒரு ஆச்சரியம்தான். இந்த பனிரெண்டு படங்களில் வா கண்ணா வா, தீர்ப்பு ஆகிய இரண்டு படங்கள் மட்டுமே நூறு நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். மற்ற பத்து படங்களும் நூறு நாட்கள் ஓடாத தோல்வி படங்களாகும். தீர்ப்பு ஒரு வெள்ளி விழா படமாகும். இப்படி பனிரெண்டு படங்கள் ரிலீஸ் ஆகும் பொழுது படங்கள் ஓடுவதற்கு ரொம்பவும் சிரமமாகத்தான் இருக்கும். ஒரு பெரிய நடிகரின் படங்கள் அடுத்தடுத்து வரும் பொழுது படங்கள் தோல்வி அடைவது என்பது ஏற்படத்தான் செய்யும். இப்போது பனிரெண்டு படங்கள் என்றபோது மாதம் ஒரு படம் என்ற கணக்கில் ரிலீஸ் ஆகியிருக்கலாம். அப்படி அடுத்தடுத்து படங்கள் வந்தால் தோல்வியடையத்தான் செய்யும். சிவாஜியை போன்ற நடிகர்கள் இத்தனை படங்கள் நடிப்பதற்கு ஒரு துணிச்சல் வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் சிவாஜி பனிரெண்டு படங்களில் நடித்துள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனை சந்திக்கிறேன். நன்றி.